எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அப்படியே ஆதாம் சகலவித நாட்டு மிருகங்களுக்கும் ஆகாயத்து பறவைகளுக்கும் சகலவித காட்டு மிருகங்களுக்கும் பேரிட்டான். ஆதாமுக்கோ ஏற்ற துணை இன்னும் காணப்படவில்லை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஏற்ற துணை என்று சொல்லுகிற காரியங்கள் இன்றைக்கு விசுவாசிகளால் எப்படி எடுத்துக்கொள்ளப்படுகிறது என்று கவனித்து பார்த்தால் சற்று வேடிக்கையாகவும் வேதனையாகவும் இருக்கிறது. என்னவென்று சொன்னால், மணமகனை பொறுத்தளவுல அவர் அழகான பொண்ணு வேணும், ஒல்லியான பொண்ணு வேணும், வளர்த்தியான பொண்ணு வேணும், வசதியான பொண்ணு வேணும், அதுதான் ஆண்டவர் எனக்கு தருகிற ஏற்ற துணை அப்படின்னு நினைக்கிறார். மணமகள் குடும்பத்தை பொறுத்தளவுல ஒரே பையனா இருந்தா நல்லது, நல்ல வீடு வாசல் இருக்கணும், காரு பங்களா இருக்கணும், கை நிறைய 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்கணும், கூட அக்கா தங்கச்சி பிறந்திருக்கிறவங்களா இருக்கக்கூடாது, அப்படி இருந்தாதான் அவங்க ஏற்ற துணை நினைக்கிறாங்க. இந்த நாட்கள்ல பெற்றோர்களை நினைத்து நான் உண்மையில வேதனையும் வருத்தமும் படுகிறேன். நீங்க உங்க குடும்பத்துல எப்படி இருந்து வந்தீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க. உங்க அப்பா எப்படி வசதியா இருந்தார், நீங்க திருமணமாகும்போது உங்க வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க, ஆனா நீங்க கணவரை எப்படி தேர்ந்தெடுத்தீங்க கவனிச்சு பாருங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு நீங்க நல்லா வாழ்றீங்களா நல்லா வாழலையா அதையும் கவனிச்சு பாருங்க. அப்போ உங்களுக்கு அமைந்த வாழ்க்கை இன்றைக்கு ஆசீர்வாதமா இல்லை அப்படின்னா நீங்க கவனிக்கணும். உங்களுக்கு அமைந்த வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதமா இருக்குன்னா தேவனுடைய கரத்துல கொஞ்சம் விட்டு கொடுங்க. இன்னைக்கு அநேக பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணம் ஒண்ணு பெற்றோர்கள், இரண்டாவது அந்த பிள்ளைகள் தான். எனக்கு தெரிஞ்சு ஒரு குடும்பத்துல பாருங்க, ஒரு தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்காங்க, மாப்பிள்ளை வராங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க உயர்ந்த காஸ்ட், உயர்ந்த காஸ்ட்னா ஒரே கம்யூனிட்டிக்குள்ள தான், பிசி அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன், பிசி எம்பிசி அப்படி நிறைய செப்பரேஷன் இருக்குல்ல, அதுல பிசிக்குள்ள தான் அவங்க சொல்றாங்க நாங்க A+, அவங்க ஏ, அதனால வேண்டாம் அப்படிங்கிறாங்க. யோசித்து பாருங்க, இப்படி இன்னைக்கு நிறைய பிள்ளைகளுக்கு 40 வயதாகி திருமணமாகாமல் இருக்கிறாங்க.
சில தங்கச்சிமாரு பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல படிச்சுக்கிறேன், வேலைக்கு வந்துக்கிறேன், அப்புறம் கல்யாணம் பார்ப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய காரியம். ஆனாலும் படிச்சு முடிச்சு வேலைக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா, அவன் தாடி வச்சிருக்கான், இவன் கருப்பா இருக்கான், இவன் குள்ளமா இருக்கான், ஐயோ இவனுக்கு இங்கிலீஷ் பேச தெரியாது. பாருங்க, தேவன் நமக்கு ஏற்ற துணையை தருகிறார். நான் யாரை திருமணம் செய்தா சந்தோஷமா வாழ்வேன், யார் எனக்கு கணவரா இருந்து என்னை கைவிடாம பாதுகாப்பார், யார் எனக்கு நல்ல ஒரு மனைவியா இருந்து என்னிடத்துல அன்பு செலுத்தி எனக்கு கீழ்ப்படிந்து குடும்பத்தை நடத்துவார். இப்படி இந்த நாட்கள்ல பிள்ளைகள் பார்க்கிறதும் இல்லை, பெற்றோர்களும் பார்க்கிறது இல்லை. நல்ல வசதியான குடும்பம் அப்படி வேணும். இன்னும் சிலர்லாம் இருக்காங்க, அமெரிக்காவில தான் மாப்பிள்ளை வேணும், அமெரிக்காவில தான் பொண்ணு வேணும்னு பார்க்காங்க. எப்படிங்க அமையும்? யோசித்து பாருங்க. அதனால இன்றைக்கு அநேக பிள்ளைகளை நான் பார்க்கிறேன், 30 வயசு 35 வயசு வரைக்கும் திருமணம் ஆகாம அந்த பிள்ளைகள் வாழ்க்கை வீணாகி கொண்டிருக்கிறத பார்க்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தார், விட்டு கொடுத்தார், அதனால் அவர் ஆசீர்வதிக்கப்பட்டார் என்று பார்க்கிறோம். அதே போல இன்றைக்கு நீங்க கர்த்தரை விசுவாசிப்பீங்கன்னா உங்க வாழ்க்கையை கொஞ்சம் விட்டு கொடுங்க, கர்த்தருடைய கரத்துல விட்டு கொடுங்க. ஆண்டவரே, உமக்கு சித்தமான மணமகனை கொண்டு வாரும், உமக்கு சித்தமான மணமகளை கொண்டு வாரும், அப்படி ஜெபம் பண்ணுங்க. கண்டிப்பா சீக்கிரம் உங்க பிள்ளைகள் கல்யாணம் நடக்கும், அவர்கள் ஆசீர்வாதமா இருப்பாங்கங்க. ஈசாக்கு ரெபெக்காளுக்கு பெண்ணு பார்க்கும்போது அவர் போனாரா? இல்ல ரெபெக்கா ஈசாக்கை திருமணம் செய்யும் போது ஈசாக்கை பார்த்து திருமணம் செஞ்சாரா? கர்த்தருடைய வார்த்தையின்படி திருமணம் செஞ்சாங்க. பிரியமானவர்களே, உங்கள் பிள்ளைகள் சந்தோஷமா வாழணும், கணவன் மனைவியா கடைசி வரைக்கும் வாழணும், அவர்கள் ஆசீர்வாதமா வாழணும், கர்த்தருக்குள்ள இருக்கணும்னா கர்த்தரை விசுவாசிங்க. ஆண்டவருக்கு சித்தமான மாப்பிள்ளை அப்படிங்கிறது எந்த மாப்பிள்ளை உங்களை தேடி வருது, பிடிச்சிருக்குன்னு பார்த்து அந்த காரியத்தை நடத்துங்க, அவர்கள் ஆசீர்வாதமா இருப்பாங்க. அதை விட்டுட்டு எங்களுக்கு அப்படித்தான் வேணும் இப்படித்தான் வேணும், தயவு செய்து உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில விளையாடாதீங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல அன்போடு உங்ககிட்ட கேட்டுக்கொண்டு உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நாளிலும் உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். ஆண்டவரே, இன்றைக்கு பேராசை பெருநஷ்டம் என்று அறிந்தாலும் ஆண்டவரே, ஆசையானது அலைந்து தேடுகிறதை பார்க்கிலும் கண் கண்டது நலம் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் உமது பிள்ளைகளுக்குள்ள திருப்தியற்ற பேராசையில கடந்து அலைந்து கொண்டு இருக்கிறதினால் அவர்கள் பிள்ளைகளுக்கு திருமணமாக தடைபட்டு கொண்டே போகிறத பார்க்கிறோம். சுவாமி, உமது பிள்ளைகளின் வாழ்க்கையில கிருபையாய் இரக்கம் பாராட்டு. இந்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் திரும்பட்டும். அது நிமித்தம் அவர்கள் பிள்ளைகள் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.